அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற இந்த குரு பெயர்ச்சி பலன் விருச்சக ராசியை பார்க்க போகிறோம். ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது இடத்துல சத்ருகுருவாக இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி நடைபெறும் போது களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் அமரப்போகிறார். நிச்சயமா அவர் அமர்ற இடமும் உங்களுடைய பார்வையும் ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக அமையக்கூடிய ராசி விருச்சக ராசியாக இருக்கிறது. சனி பகவான் நாலாம் வீட்டுல அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படுற பாதிப்புகள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் மூலியமா உங்களுக்கு பாதிப்புகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது. குருவின் பார்வையா அஞ்சாவது பிளேஸ பாக்குறாரு. உங்க ராசிக்கு பதினோராவது வீடு லாபஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க செய்யற தொழில் வளம் பாத்தீங்கன்னா சிறப்பாக அமையும். ஒரு பிரைவேட்ல ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய மதிப்பும் உங்களுடைய சம்பள உயர்வும் இந்த காலகட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமா சேமிக்கிற மாதிரி இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதரர்கள் பிளேஸ். அந்த அடிப்படையில உங்களுக்கு அண்ணன்மார்கள் அக்காமார்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். சமூக பணியில் நேர்மையான முறையில் மேன்மை அடைவீங்க. இணையம் தொடர்பான துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலியமா உங்களுக்கு சாதனைகள் உங்களை கூப்பிட்டு பாராட்டும்படி நடப்பீங்க. குரு பார்வை ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறாரு. உங்க ராசியை அவர் பார்க்கறதுனால அந்தஸ்து கௌரவம் ஏற்படும். மனதளவில் இருக்கின்ற குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. உங்களுடைய தோற்றமே அழகாகவும் இருக்கும். நீண்ட நாளா ரொம்ப மெலிஞ்சு போனவங்களுக்கு பாத்தீங்கன்னா அழகான வசீகரமாகவும் தோற்றம் அளிப்பீர்கள். பெருந்தன்மையுடன் செயல்பாடுகள் மதிப்புகள் உயரும். உடலில் ஏற்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைக்கு தீர்வு வரவும். இது உங்களுடைய ஏழாம் பார்வையா அது செய்கிறார். குரு ஒன்பதாம் பார்வையா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் மகர ராசியை பார்க்கிறார். சகோதர ஸ்தானம். தைரியமா நீங்க ஒரு விஷயத்தை முடிவெடுப்பீங்க. உங்களுடைய முடிவு மற்றவர்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கா அமையும். எழுத்து சார்ந்த துறைகள் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான அனுபவங்களும் வாய்ப்புகளும் அதன் மூலியமா உங்களுக்கு கூப்பிட்டு ப்ரமோஷனும் கிடைக்கும். உடன்பிறப்புகளால் ஆதரவாக இருப்பாங்க. நினைச்ச பணியை நினைத்த நேரத்துல முடிக்கக்கூடிய ஆளா நீ இருப்பீங்க. உங்களுக்கு மறைமுகமான திறமையை வெளிப்படுத்தி ஏராளமான பாராட்டுகள் உங்களுக்கு குவியும். மனதளவில் தைரியமும் நீங்க வீரமாகவும் செயல்படுவீங்க. நீங்க யாரை கண்டு பயப்பட மாட்டீங்க இந்த வருஷம். சோ விருச்சக ராசி குரு பார்வை ஒரு மிகப்பெரிய பிளஸ் ஆக அமையுது. குரு நின்ற பலனையும் பார்க்க வேண்டும். குரு உங்களுக்கு பக்கபலமா அமர்ந்திருக்கிறாரு. குரு வந்து உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. திருமணம் ஆகாமல் இருக்கும் விருச்சக ராசி நேயர்களே அனைவரும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உங்களுக்கு திருமண வாய்ப்பு குரு பகவான் அமைச்சு கொடுத்துருவார். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடு இதையெல்லாம் இருந்ததுன்னா உங்க திருமண நேரத்தில் எல்லாரும் உங்களுக்கு ஒண்ணு கூடி உங்களை திருமணம் நடத்தி வைப்பதற்காக வருவார்கள். நண்பர்களிடத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். உங்களுடைய பேச்சு எல்லாருக்குமே ஒரு நகைச்சுவையாகவும் ஒரு ஆர்வமாகவும் நீங்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ளும்படி பேசும் பேச்சு அவர்கள் உங்கள் மீது மதிப்பு மரியாதையும் உயரும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். இது எல்லாமே உங்களுடைய பிளஸ். இந்த ஆண்டு என்னங்க, நீங்க என்ன தொழில் செய்தாலும் உங்களுக்கு லாபஸ்தானமும் குரு பாக்குறது. உங்களுடைய தொழில் நீங்க இது வரைக்கும் கீழ அதிகாரியா ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த டைம் நீங்க ஒரு மேலதிகாரியா இருப்பீங்க. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ஒரு அனுகூலியமான அனுகூலியமான காலகட்டமாக அமையும். மனசுல நீங்க என்ன நினைச்சாலும் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல சில நேரத்துல நீங்க தாமதமா ஒர்க் பண்ண முடியாம நிலையில இருந்தா கூட நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமா உள்ளது. சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். இப்ப பெண்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறு உள்ளது? பெண்கள் பாத்தீங்கன்னா மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிப்பீங்க. உங்களுடைய கல்வி ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். நீங்க யூஜி பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக வரும். அரசு துறையில் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு சம்பள உயர்வும் அதிகார பதவியும் உங்களை தேடி வரப்போகுது. மனதில் நினைத்த காரியங்கள் செய்து முடிப்பீங்க. உடன் பிறந்தவங்களுக்கு ஆதரவா இருப்பீங்க. திறமைக்குண்டான புதிய வாய்ப்பு உங்களை தேடி தேடி வரும். உங்களுடைய சொத்துகள் உங்களுக்கு நியாயமாக வந்து சேரும். பூர்வீக சொத்தா இருந்தாலும் சரி. பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு எல்லாருமே இந்த ஆண்டு உங்களை நம்பி ஒரு ஒர்க் கொடுத்தாங்கன்னா அந்த ஒர்க்கை நீங்க சூப்பரா ஒரு டெடிகேஷனா பண்ணி கொடுத்துருவீங்க. வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். இந்த டைம் எக்ஸாமினேஷன் எழுதுற விருச்சக ராசி அரசு துறையில் தேர்வில் எழுதும் அனைவருக்குமே நிச்சயம் நீங்க வந்து போஸ்டிங் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமா உள்ளது. மாணவர்கள் கல்வியில் உங்களுக்கு ஆர்வம், கல்வியில நீங்க அதீத மதிப்பெண் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால ஸ்கூல்ல உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க. கட்டுரை, இலக்கியம் சார்ந்த போட்டிகள்ல நீங்க செலக்ட் ஆனீங்கன்னா நிச்சயம் நீங்க வந்து அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண் பெற்று நீங்க உயர்கல்வி படிக்க போவீங்க. அங்கேயும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடம் ரொம்ப எளிமையாகவும் புது புது முயற்சிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் ரிசல்ட் உங்களுக்கு நல்லபடியா அமையும். யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தடவை நீங்க ஆர்வமா படிச்சு நீங்க ஒரு பட்டதாரி ஆகிறதுக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகம் இது வரைக்கும் நீங்க நிறைய அலைச்சல் பட்டிருப்பீங்க. அந்த அலைச்சல்கள் நீங்கி உங்களுடைய உயர்வு அதிகரிக்கும். உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். உங்கள் மேலதிகாரி உங்களுக்கு அனுசரித்து செல்வார். உங்கள் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு கலகலப்பா பேசி உங்கள் இடத்தில் அன்பு மரியாதையாகவும் இருப்பார்கள். நுட்பமான சில விஷயங்கள் நீங்க புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கு எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடும். அதே நேரத்தில் வெளிநாடு செல்லும் யோகமும் உங்களுக்கு அருள்வார். வியாபார பணிகள் லாபம் மேம்படும். இப்ப சுய தொழில் பண்ற, வாகன தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலை உண்டானாலும் உங்களுடைய வருமானம் குறையில்லாமல் நடக்கும். போட்டியில் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கும் போது உங்களுக்கு இது வரைக்கும் தாமதமா ஒரு டெண்டர் கிடைச்சிருந்தா இனிமேல் உங்களுக்கு குரு பார்வையினால உங்களுக்கு டெண்டர் கிடைக்கிற அளவுக்கு வச்சுக்குவார். பொருட்கள் சேதம் உண்டானாலும் லாபங்கள் குறைவு ஏற்படாது. வேலையாட்கள் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு கம்பெனி உருவாக்குறது ஒரு பெரிய விஷயமே அல்ல. லேபர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா அந்த கம்பெனி நிச்சயம் வளரும். இந்த டைம் பாத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நீங்க கொடுத்த வேலையை சிறப்பா செய்து கொடுப்பார்கள். உங்க கம்பெனிக்கும் ஏராளமான லாபங்கள் உண்டு. கலைத்துறை, இப்போ நீங்க ஓடிடியில ஒரு சிறிய பட்ஜெட்ல நீங்க படத்தை தயார் பண்ணீங்கன்னா ரிலீஸ் பண்ணும்போது பன்மடங்கு நீங்க லாபத்தை சம்பாதிக்க முடியும். பெயிண்டிங் ஒர்க் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா திறமைக்கேற்ற அவங்களுக்கு பாராட்டு விழா வைப்பாங்க. புதியதோர் முயற்சி எடுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த முறை அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பாக அமைகிறது. நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்கள் நீங்க புரிந்து கொண்டு அதன் மூலியமா நீங்க ஏர்னிங்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய நன்மைகள் உங்கள் முயற்சிக்கு ஏற்றவாறு உங்க சிந்தனை, உங்களுடைய ஒத்துழைப்பு. இந்த டைம் நீங்க யார்கிட்ட உதவி கேட்டீங்கன்னா நல்லபடியா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாங்க. கவனமா இருக்க வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சிங்கும் போது கணவன் மனைவிட்ட மனம் விட்டு பேசலாம், புரிதல் ஏற்படும், அந்யோன்யத்துவம் ஏற்படும். ஆனா அதே நேரத்துல நீங்க தேவையில்லாத விஷயம் நீங்க பேசும்போது குடும்பத்துக்குள்ள ஒரு சின்னதா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாரந்தோறும் வழிபட்டு வாங்க. தடைப்பட்ட அனைத்து சுபகாரியங்களும் உங்களுக்கு கைகூடி வரும். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கலாம். புதுமையான சில விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வமும் தேடலும் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மிகப்பெரிய நன்மைகள் செய்வார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலமாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். கோதை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நீங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது நாங்க விடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் பகுதியில் வரும். நீங்க எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு வர்றீங்க. நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் பலருக்கும் போய் சேரும். அதே மாதிரி லைக் பண்ணுங்க. நம்முடைய கோதை ஜோதிட நிலையம் ஜோதிட ரத்னா கே விக்னேஸ்வரன் பேசுகிறேன். ஜாதகம், திருமணம் பொருத்தம், பிரசன்னம் பார்க்க அணுக வேண்டிய வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கோம். உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றோம். சிறப்பு கட்டணம் உண்டு. இந்த குரு பயிற்சி பலன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி குரு பகவான் பலமா இருக்கிறாரா பலவீனமா இருக்கிறாரா என்பதை பொறுத்து நீங்க அனலைஸ் பண்ணி அதற்கு தகுந்த பலன்கள் உங்கள் சுய ஜாதகத்தின்படி செய்வார். நன்றி, வணக்கம்.